நான் புதுசாக ரெடி பண்ண ஒரே ஒரு பிடிஎஃப்பை மட்டும் நீங்கள் பார்த்தா போதும், வரப்போகிற குரூப் ஃபோர் எக்ஸாமில் நாலுலேருந்து அஞ்சு மார்க் உறுதியாக எடுத்துடலாம். அந்த பிடிஎஃப்பில் என்னென்ன தலைப்புகள் இருக்குன்னு இப்போ நீங்கள் பாருங்கள். இந்த பிடிஎஃப்பை பற்றி எனக்கு தெளிவாக சொல்ல தெரியல, அதனால் இந்த பிடிஎஃப்ல இருந்து ஒரே ஒரு கணக்கு மட்டும் நான் போட்டு காட்டுறேன். அதுக்கப்புறம் இந்த பிடிஎஃப்போட தரம் எப்படி இருக்குன்னு நீங்களே கெஸ் பண்ணுங்கள். தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் மூன்று ஆண்டுகளுக்கு கேட்டால் three is to three is to ஒன்று. இந்த ரேஷியோவை யூஸ் பண்ணி எப்படி ஈஸியாக பதிலை கண்டுபிடிக்கிறதுன்னு தான் நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த கணக்கில் இருக்கிற இந்த அசலை எடுத்து தனியாக இந்த மாதிரி எழுதிக்கலாம். அதுக்கடுத்தது வட்டி வீதம் எவ்வளோ கொடுக்கப்பட்டிருக்குன்னு பார்த்து அதை இதோட பெருக்கல் போட்டு எழுதிக்கலாம். இப்போ இந்த எட்டாயிரத்துக்கு ஐந்து சதவீதம் எவ்வளோ வருதுன்னு அதுக்கடுத்து கண்டுபிடிக்கலாம். எட்டாயிரம் பெருக்கல் ஐந்து சதவீதத்தை ஐந்து பை நூறுன்னு மாற்றிக்கலாமா? ரெண்டு சைபருக்கு ரெண்டு சைபர் அடிபட்டுரும். எட்டு அஞ்சு நாற்பது, பக்கத்தில் ஒரு சைபர் இருக்கா, அதை சேர்த்திக்கலாம். இதை நாம் ஒன்றுன்னு எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தது இந்த நானூறுக்கு ஐந்து சதவீதம் எவ்வளோ வருதுன்னு கண்டுபிடிக்கலாம். ஓகேவா? இந்த நானூறுக்கு ஐந்து சதவீதம், நானூறு பெருக்கல் ஐந்து சதவீதத்தை ஐந்து பை நூறுன்னு மாற்றி எழுதிக்கலாமா? ரெண்டு சைபருக்கு ரெண்டு சைபர் அடிபட்டுரும், மிச்சம் இருக்கிறது நாலஞ்சு இருபது. இதை நாம் ரெண்டுன்னு எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தது இந்த இருபதுக்கு ஐந்து சதவீதம் எவ்வளோ வருதுன்னு கண்டுபிடிக்கலாம். இருபது பெருக்கல் ஐந்து சதவீதத்தை ஐந்து பை நூறுன்னு மாற்றிக்கலாமா? ஒரு சைபருக்கு ஒரு சைபர் அடிபட்டுரும். ஓர் ரெண்டு ரெண்டு, ஐரன் பத்து, ஓரஞ்சு அஞ்சு, ஓரஞ்சு அஞ்சு, மிச்சம் என்ன இருக்குது? ஒன்று இருக்குது. இதை நாம் மூணுன்னு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நாம் மூணு முறை கண்டுபிடிக்கணும். ஏன்னா வருடம் வந்து மூன்று ஆண்டுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது வருடம் வந்து மூன்று வருடங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால சரியா? இப்போ இந்த மாதிரி கண்டுபிடிச்சதுக்கப்புறம் இந்த ரேஷியோவை இந்த மாதிரி மாற்றி எழுதிக்கோங்க. அதுக்கு அடுத்தது ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிக்கிற இந்த நம்பரை ஃபஸ்ட்டு நம்பரோட பெருக்கல் போட்டு எழுதிக்கோங்க. ரெண்டாவதாக கண்டுபிடிச்சிக்கிற இந்த நம்பரை ரெண்டாவதாக இருக்கிற நம்பரோட பெருக்கல் போட்டு எழுதிக்கோங்க. மூணாவதாக கண்டுபிடிச்சிக்கிற இந்த நம்பரை மூணாவதாக இருக்கிற இந்த நம்பரோட பெருக்கல் போட்டு எழுதிக்கோங்க. சரியா? இதுக்கு அடுத்தது மேலே இருக்கிறத மட்டும் விட்டுட்டு இது ரெண்டுத்தையும் பெருக்கி அதுக்கு பக்கத்தில் எழுதிக்கோங்க. ரெண்டு ஆறு, பக்கத்தில் ஒரு சைபர் இருக்கா, அதை சேர்த்திக்கலாம். அதுக்கடுத்து ஓர் ஒன் ஒன்று, கூட்டம் என்ன வருது? அறுபத்தி ஒன்று வருது. அவ்வளோதான் ஆன்சர். எவ்வளோ ஈஸியாக கண்டுபிடிச்சாச்சு பாருங்க. அப்போ இந்த கணக்கிற்குண்டான பதில் என்ன? அறுபத்தி ஒன்று.
தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் எவ்வளோ? அறுபத்தி ஒன்று. இப்போது நான் சொன்ன அந்த பிடிஎஃபோட தரம் எப்படி இருக்கும்னு நல்லா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அந்த பிடிஎஃப் உங்களில் யாருக்காச்சும் தேவைப்பட்டால் இப்போ ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. இந்த பிடிஎஃபோட விலை நூறு ரூபாய்.